ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான்வெஜ் ஸ்டைலில் ஒரு வெஜ் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாருக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான பொருட்கள்: mullangi, வெள்ளை mullangi, சிவப்பு mullangi, என்ன mullangi வேணாலும் எடுத்துக்கோங்க. நல்லா தோலை சீவி இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. ரவுண்ட் ஷேப் இல்லை எந்த ஷேப்பில் வேணாலும் நறுக்கிக்கோங்க. இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 2 பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த 2 தக்காளி பழம் இருக்குல்ல, அதையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், இதை வந்து சோம்புன்னு கூட சொல்லுவாங்க. இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சோன்னே நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு இதையும் லைட்டாக சாட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு வந்து இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட் அதில் சேர்த்துக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட பச்சை வாசனை போகும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க mullangi யை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த mullangi யும் நல்லா இது மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்ட்டோடலாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த mullangi அந்த அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்ப்போம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்குன்னு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு நிமிஷம் நல்லா அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இதோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ தண்ணி 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு வந்து கொதிக்க விட்டுடலாம். அதுக்குள்ளேயும் நம்ம தேங்காய் அரைச்சிருவோம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சீல் பொடிசாக நறுக்கியிருக்கேன். இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன் டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைட்டாக அப்படி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிருக்கோம்ல, அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இந்த குழம்புல வந்து சேர்த்துடலாம்.
இந்த ஜாரையும் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியையும் உள்ள குழம்புல வந்து சேர்த்துடலாம். சேர்த்து இன்னும் ஒரு 100 ml அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டதான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிக்கட்டும். இப்போ மூடி போட்டு குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் வைங்க. வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆவிலாம் அடங்கினோன்னே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குக்கரை. நம்மளுக்கு பாருங்கள், சூப்பராக வந்து mullangi kulambu வந்து ரெடியாகி வந்துருக்கு. திறக்கிறப்ப அவ்வளோ வாசனையாக இருக்குது. சாப்பாடுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது குழம்பு. நீங்களும் இது மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக மல்லி இலை கொஞ்சம் போட்டுடலாம். இது எல்லாத்துக்குமே செம்ம சூட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.